ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி சிறுதானிய உணவு தாங்க பார்க்க போகிறோம். அது கம்பு எடுத்திருக்கேன். ஒரு டம்ளர் கம்பு எடுத்துருக்கிறேனுங்க. நைட்டே ஊற வச்சு ஊற வச்சுட்டேன். இப்போ மிக்சியில் போட்டு கொர கொரப்பாக தண்ணி வடிச்சிட்டு அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு அதை ஒரு பாத்திரத்தில் போட்டு தண்ணி ஊற்றி லைட்டாக கரைச்சிக்கலாங்க. நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சிட்டோம்னா நம்மளுக்கு கட்டி சேராது. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பொடி பண்ணிவிட்டு ஊற்றி விட்டுக்கிட்டு நம்ம தண்ணி ஊற்றி கரைச்சிக்கலாம். இப்போ ஒரு டம்ளர் கம்புக்கு மூணு டம்ளர் தண்ணி வச்சுருக்கிறேனுங்க. இப்போ இது நல்லா கட்டி இல்லாமல் இப்போ இந்த அளவுக்கு கலக்கி வச்சுக்கலாம். இப்போ தண்ணி கொதிக்குதுங்க. இது ஊற்றிடுறேன் நான். இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றி அலாசி ஊற்றி விட்டுடலாங்க. தண்ணி ஊற்றி விட்டுக்கிட்டோம். ம் இந்த அளவுக்கு ஊற்றிக்கலாங்க. அது மண்பானையில் வைக்கல கம்பஞ்சாப்பாடு வேகையில் நல்ல ஒரு மணமும் அவ்வளோ ருசியாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், கட்டி இல்லாமல் கலக்கி விடணும். நம்மளுக்கு எங்கேயும் அடியும் பிடிக்காது இப்படி கலக்கி விட்டு ஊற்றையில். கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இந்த அளவுக்கு நல்லா பொங்கி வரையில் நம்ம தட்டை எடுத்துகிட்டு மறுபடியும் கிளறி விட்டுக்கலாங்க. நல்லா இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு கெட்டியாயிருச்சு. சீக்கிரம் ரெடி ஆயிருங்க. இப்போ அடுப்பு சிம்மில் வச்சுக்கலாங்க. சிம்மில் வச்சுட்டு நம்ம கிளறி விட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுக்கலாங்க. இப்போ எடுத்து பார்த்தோம்னா நம்மளுக்கு கரெக்டான பதம் வந்திருக்குங்க. கொஞ்சம் பார்க்க தண்ணியாக தான் இருக்கும். நம்ம மத்தியானம் எடுத்து ஒரு ரெண்டரை மணிங்கெல்லாம் கரைச்சி குடிக்கல உங்களுக்கு நல்லா கெட்டியாயிரும். இப்போ நான் காலையில் ஆறு மணிக்கு செஞ்சிட்ருக்கிறேனுங்க. ஆறு மணிக்கே கம்பங்கூழ் ரெடி பண்ணிடலான்னு தான் ரெடி பண்ணிகிட்ருக்கிறேன். இப்போ பாருங்கள், நாங்கள் இருக்கையில் மணி ரெண்டரை மணிங்க. சாப்பாடு நல்லா கெட்டியாயிருச்சு பாருங்கள். எவ்வளோ தண்ணியாட்டு இருந்தது கெட்டியாயிருச்சு. இப்போ நம்மளுக்கு தேவையான எடுத்து போட்டு நம்ம மோர் ஊற்றி வேணுங்கிற உப்பு போட்டு கரைச்சி குடிச்சிக்கலாங்க. இதுக்கு சைடிஷ்ஷு மாங்காய் வத்தல் எது வேணாலும் வச்சுக்கலாங்க. மாங்காய் வத்தல் வடகம் எது வேணாலும் வச்சு சாப்பிட ருசியாக இருக்கும். பாய்.